அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கமெண்ட் பாக்ஸில் ஒரு தம்பி கேட்டிருந்தான், என்ன தாத்தா அப்பா அம்மாவெல்லாம் தொடுத்து சொல்கிற? உண்மைதான் தாத்தா, நீ பேசுகிறதெல்லாம் ரொம்ப கரெக்டு தாத்தா, நீ பேசு தாத்தா. ஆமாம், நீ யாரையும் நீ திட்டலாம் இல்லை, நீ சரியாக தான் தாத்தா பேசுகிற அப்படின்னு ஒரு தம்பி சொல்லியிருந்தான். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. தம்பி, நான் இந்த பதிவு உனக்கு தான் தம்பி. நான் அப்பா அம்மா சொல்கிறது யார் தெரியுமா? 40 வயதுக்கு மேலே, 40 வயதில் வந்து ஒருத்தன் செட்டில் ஆகிருக்கணும், செட்டில் ஆகிருக்கணும். தன் மனைவி, தன் குடும்பம், தன் குழந்தைகள், தனக்கு உண்டான எல்லா வகையான விஷயங்களை சரி செய்து வைத்திருக்க வேண்டும். இங்கே அப்படி இல்லை, எந்த அப்பனும் ஆத்தாலும் அப்படி கிடையாது. 40 வயதில் இருக்கிற அப்பா அம்மாவை தான் 60 வயதுக்குள்ளே அந்த மாதிரி செட்டில்மெண்ட்டு எதுவும் சரியாக பண்ணாதவனை தான் நான் என்ன சொல்கிறேன், அவனை வந்து நீ முதியோர் இல்லத்துக்கு தொட்டி விட்ரு, இல்லை இந்த ஊரை விட்டே தொட்டி விட்ருன்னு சொல்கிறேனே தவிர தாத்தா பாட்டியே அல்ல. தாத்தா பாட்டி தான் உனக்கு எல்லாமே. தாத்தா பாட்டினா அவங்களும் குழந்தைங்களுக்கு சமம். இப்போ தாத்தா எடுத்துக்க, தாத்தா குழந்தைக்கு சமம், புரியுதா? ஒரு குழந்தை என்ன பண்ணு, இன்னொரு குழந்தைக்கு நல்லது தான் பண்ண நினைக்கும். அந்த மாதிரி தான் தாத்தா என் குழந்தைங்க தான், அதான் உன் அப்பா அம்மா பெற்ற குழந்தைங்க தான், என் பேர குழந்தைங்க தானே நீங்கள், உங்களுக்கு நான் நல்லது சொல்கிறேன். தாத்தா பாட்டியை வந்து தான் நீ மதிக்கணும். அவங்க தான் உனக்கு கதை சொல்லுவாங்க, அவங்க தான் உனக்கு நிலா கதை, அப்புறம் நான் நரி கதை, எல்லா கதைலாம் சொல்லுவாங்க. அவர்கள் நல்லவர்கள். இவன் நரி, உன் அப்பங்கிறான் பாரு, ஆத்தாங்கிறா பாரு, அது நரி, தந்திரவாதி, கருணாநிதி மாதிரி பயங்கரம் டேஞ்சர், அதுங்களை தொட்டி விட்ரு.